பெருங்களத்தூரில் செல்போனில் பேசியபடி தண்டவாளத்தை கடந்த பெண் ஐடி பொறியாளர் மீது அந்தியோதயா விரைவு ரயில் மோதி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஆந்திராவை சேர்ந்த பெண் மென்பொறியாளர் 23 வயதான பிள்ளித்தாரணி சத்யா சென்னை அடுத்த பெருங்களத்தூரில் உள்ள ஐடி கம்பெனியில் பணிபுரிந்தார். பெருங்களத்தூர் ரயில்வே கேட் அருகே செல்போனில் பேசியபடி சென்று தண்டவாளத்தை கடந்தபோது திருநெல்வேலியிலிருந்து தாம்பரம் நோக்கி வந்த அந்தியோதயா விரைவு ரயில் மோதி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பிரேதத்தை கைப்பற்றி தாம்பரம் ரயில்வே போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். வண்டலூர், பெருங்குளத்தூர், இரும்புலியூர் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் பெண்கள், இளைஞர்கள் இதுபோல் தடை செய்யப்பட்ட ரயில் தண்டவாளங்களை கடக்கும்போது செல்போனில் பேசியபடியும் பாட்டு கேட்டபடியும் கடப்பதால் ரயில் விபத்துகள் சிக்கி உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படுவதாக தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.